கண்ணு கட்டிய தூரம் மாதிரி தண்ணி போய் கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்க தூரத்துல இங்காலயம் இந்த வான் கதவு திறக்கப்பட்டது.
அப்ப படம் எடுக்க போனாலும் களைச்சு விடுவான் என்ன தம்பி?
ஆனா இந்த முறை இந்த வான் கதவு திறந்தாயோட நிறைய பேர் மீன் பிடிக்க வந்திருக்கணும். நிறைய மீன் நல்ல செமையா இருக்குல்ல.
போனாலும் இடம்பெயர்ந்து போனாலும் இடம்பெயர்ந்து போ.
இங்க இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற பாதை kilinochchi town நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். kilinochchi பஸ் ஸ்டாண்டை பார்த்தீங்களா அப்படி அழகாக இருக்கணும். பஸ் ஸ்டாண்ட் சொல்ல kilinochchi வீதி இது. பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் போக போகிறோம். ஆனால் அந்த வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இதான் இதாக காட்டுமா, இதுதான் நீதிமன்றம். இதான் இதாக காட்டும். இதுதான் புதிதாக இப்போ திறக்கப்பட்டிருக்கிற bus stand, Kilinochchi bus stand. ஆரம்பத்தில் வேறு ஒரு சாதாரணமாக இருந்த பஸ் ஸ்டாண்டுகள் இப்போ புதிதாக திறக்கப்பட்டிருக்கு. இது நாலு சந்தி, பசுமை பூங்கா. இந்த இடம் உங்களுக்கு எல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும். யுத்த கால பகுதியில் ஒரு பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இதில் இருந்திருக்கும். நாங்கள் இப்படியே போனோம்னு சொன்னால் இங்கே kilinochchi மத்திய கல்லூரி இருக்குது. இதுதான் kilinochchi மத்திய கல்லூரி. இப்போ தான் புதிதாக நுழைவாயில் கட்டி கொண்டிருக்கிறோம் பாடசாலையினுடைய. ரைட், இதுதான் மாவட்ட பொது வைத்தியசாலை. உங்களுக்கு நேராக போனோம்னு சொன்னால் வைத்தியசாலை இருக்கும்.
இப்போ நாங்கள் இரணைமடு சந்தைக்கு வந்துட்டோம். இந்த சந்தையிலேருந்து ஒரு ரெண்டு மூன்று கிலோமீட்டர் போயிடணும்னு சொன்னால் இரணைமடு குளத்துக்கு போயிடலாம்.
வணக்கம் ராகுலே. நான் இப்போ நிற்கிற இடம் பார்த்துருப்பீங்கள், இலங்கையினுடைய kilinochchi மாவட்டம். kilinochchi மாவட்டத்தில் eranaimaddu குளத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கள், இந்த குளத்தினுடைய நீர்ப்பாசன மட்டம் அதிகரிச்சிருக்கு. அதோட எப்படி சொல்ல பண்ணி
வான்கதவுகள் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அது நாங்கள் பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு பாருங்க, இரணமடு நீர்ப்பாசன குளம் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு நுழைவாயில் காணப்படுது. அப்படியே நாங்கள் அதையும் தாண்டி போனோம்னு சொன்னால் உள்ளுக்கு ஒரு ரவுண்டை போட்டு முன்னுக்கு வருது. நல்ல செமையா இருக்குல்ல. இந்த இரணமடு குளத்துக்கு வர நீர்மட்டம் இப்போ வெளியேறி கொண்டிருக்கு தானே இந்த நீர்ப்பகுதி, அதை விட மூன்று மடங்கு நீர் வந்து கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் நாங்கள் இந்த இரணமடு குளத்தை பற்றி நாங்கள் ஒரு பார்த்தோம்னு சொன்னா, இந்த இரணமடு குளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது நூறு வருடம் நூறு வருடத்தையும் தாண்டி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று சொல்லும்போது நூற்றி மூன்று வருடங்கள் இந்த குளம் அமைக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லப்படுது. போர்த்துகேயர் காலத்துக்கு முன்னாகவே இந்த குளங்கள் வந்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. வெளிநாட்டுக்காரரும் அது வந்து கொண்டிருக்கணுமே. பரவாயில்ல, நாட்டினுடைய அந்நிய செலாவணி உயருதானே, அப்ப சந்தோஷம்.
No, I don't think so. You can go fishing. You want to go fishing?
Aarthi.
Sir நாங்கள் அப்படி எல்லாம் இதால் போவோம், என்ன இங்கே போயிடுவோமா?
ம் ம் அதே மீன் பிடிக்கணும் பார்த்துட்டே இருப்போம். என்ன மாதிரி மீன் பிடிக்கணும், பெரிய மீனா சின்ன மீன்.
ம் நான் போன முறை வந்தடா மீனெல்லாம் வேண்டிக்கணும் போனோம் தெரியுமா?
ஆ, நீ வேன் வரீங்க.
ஓ,
இது என்ன சேலனா?
சேலம் இருந்தா இருக்கு எல்லாம் இதுதான்.
இது சேலனா?
ஓ, சேலம் மாதிரி தரணும் சில மட்டும்.
இது நூறுரூவாயா?
ஓ, எல்லாம் நூறு.
எவ்வளோ? நூறுரூவா என்ன?
இது என்ன kilinochchi இருக்கிறவங்க இல்லை வேறு தென்பகுதியிலிருந்து வருதா?
வெட்டி நாலாயிரம் ரூபா வெட்டி.
ஆ,
ஒட்டி நாலாயிரம்.
ஒட்டி நாலாயிரம் தென்பகுதி தான்.
சொட்டுன்னு கொண்டு போய் மாய சாப்பிட போகிறேன்.
இல்லை, நீங்கள் இதை வீட்டை கொண்டு போ.
வீட்டை கொண்டு வர்றா?
எனக்கு மாங்காய் ஒத்துக்கிறாங்க, மாங்காய் நான் சாப்பிட்றேன் இல்லை.
ஏ என்ன பிரச்சனை? ஓ சரியா போம்மா.
சரி போ.
வா.
சரி நன்றியா.
ஓ ஆ
சரி ஒன்று சாவா.
இல்லைண்டா பழமூடா, பழத்துக்கேண்டா தூள் போட்டு சாப்பிடுவேன். இங்கே பாருங்க நிறைய பேர், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சிறு சிறு கடைகள் இந்தியாவில் போடப்பட்டிருக்கு. வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நீங்கள் வேண்டிக் கொண்டு போகலாம். வேண்டிட்டேன்டா, அப்பதான் பண்ண.
அப்ப படம் எடுக்க போனாலும் களைச்சு விடுவான் என்ன தம்பி?
நாங்கள் எடுத்த மாட்டா, நாங்கள் எடுத்த மாட்டோம்,
ஓ என்ன தம்பி போட்டோ அடி எடுத்து களைச்சு விடுவோம். என்ன படம் எல்லாம் எடுக்கல அதண்டு.
நாங்கள் எடுத்த மாட்டோம் சொன்னால் நிறைய பேர் இங்கே அப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்க வருவாங்க அடுத்த முறை. பட் நாங்கள் வேண்டாட்டி இனி வெறாக வருவாங்க.
அது
இங்கே அந்த மீன் பிடிச்சி விற்பனை செய்து பார்த்தீங்களா? ஏன் நிற்கணும் தெரியல, கிட்ட போய் பார்ப்போம். அவன் இதே முருகா இடம் வாதனமா என்ன இதுலேயே கொஞ்சம் ஆக்கள் போய் நிற்கணும்டா.
ஆமாம்.
அப்படிலாம் என்ன புளி புளிக்குது என்ன கிட்ட வேலை நம்ம அதில் எடுத்துன்னு வரேன். என்ன
அது ஒன்று ஐயாக்கெல்லாம் நிற்கிறேன் பிடிச்சவங்க.
ஓ தண்ணி இப்படி நிற்பியா நீ? இங்கே வே தண்ணி இடுப்புக்கு மேலே நிற்குது.
ம்.
ஆனால் அவன் சின்ன பிள்ளையிலேருந்து இப்படி நின்று பழகிட்டேன் நம்மடா.
இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற பாதை இதுவும் ஒரு அந்த இரணமடுவை சார்ந்த ஒரு மீன் பிடிக்கிற பகுதி தான். கடந்த முறை கூட நாங்கள் போயிருக்கிறோம். மீன் பிடிச்சி நாங்கள் பிடிக்கல, நாங்கள் வேண்ட போயிருக்கிறோம் நாங்கள். அதே மாதிரி இந்த முறையும் பார்ப்போம், என்ன மாதிரி ஏதாவது மீன் பிடிக்கணுமா விற்கணுமான்னு சொல்லி போய் பார்ப்போம். அவன் என்ன விலை போனது மீன்? என்ன விலைக்கு மீன் விற்கணும்? விலை கேட்டுனீங்களா?
கிலோ முந்நூறு.
என்ன ஒரு கிலோ முந்நூறு? பரவாயில்லையடா.
கிலோ முந்நூறு.
ம்
இல்லை, கிலோ முந்நூறு சொன்னால் பெரிய மீன்டா ஒரு முந்நூற்றம்பது தான் சொல்லி இல்லை விலை அப்படி சொல்லிச்சுன்னா
ஆ பரவாயில்ல. என்ன அங்காலெல்லாம் அறுநூறுவா போகுதுடா.
தூக்கி காட்டுவீங்களோ?
ஊட்டி காட்டு மறைச்சு கொண்டு போவது தெரியாது.
ரைட்.
இல்லை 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 இருக்க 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 அப்படி
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், பிரச்சனை போனால் அநியாயம் போயிடும். ரெண்டுல ஒரு மீன் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட எத்தனை ரெண்டு ரெண்டு கிலோ போகும் உங்களுக்கு என்ன? இப்போ அந்த மீன் தனியாகவே ரெண்டு கிலோவுக்கு மேலே போகுமா? இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அந்த மீன் பிடிச்சு கொண்ட இடத்துக்கு நாங்கள் நடந்து போக போகிறோம். ஒரே வெள்ளமாக இருக்குது. வெள்ளம் இல்லை, அந்த திறக்கப்பட்ட தண்ணி இது பாய பாய்ஞ்சு கொண்டு இருக்குது. அந்த வீதி ஊடாக நாங்கள் போக போகிறோம். அவனை நான் பின்னுக்கு வா, இன்னும் அடைக்கல. இப்போ மக்களை பாருங்க, நாங்கள் நடுவில் நிற்கிறோம். குளத்தினுடைய சுத்தவர தண்ணி நிற்குது.
நைஸாக போ, இங்கே போடும்.
இப்போ நாங்கள் நடுவில் நிற்கிறோம். இஞ்சால அப்படியே தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் மட்டும் தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு.
அங்கால போ, இங்கே அங்கால தான்
இங்க இப்ப
இங்கே இங்கே போய்
இப்ப நீங்க பாக்குறது அந்த கரையில நின்று மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறாங்கள பாருங்க. நாங்கள் இப்ப இரணமடுவனுடைய நடுப்பகுதியில நிக்கிறோம். நீங்க கரையில நின்று பாத்தீங்கன்னா இப்படித்தான் தெரிவிங்கள். சட்டப்படி இருக்கேன்டா, வேற லெவல். இதுல இருந்து பார்க்கும்போது இப்ப நல்லா தெரியுது. மீன் பிடிக்கிற இதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்படியே போகலாம் தான் அண்ணா, இப்படியே போகலாம். இதுக்கு
குதிக்க விட்டு ஒரு ஆள் எடுங்கப்பா.
ஒரு வேணும் எங்களை தான் பொட்டிக்குள்ள இருக்கணும். ஐயோ, கொண்டு போய் அரைக்கி போகாது, அப்படியே போவா. அங்கால போவாட, நடுவால கூட.
இல்ல இங்கெல்லாம் இது புட்டிக்கடா. ஆ அது வந்து ஒன்றும் செய்யாது எங்களுக்கு. இது வந்து ஒரு மேல் புட்டி மாதிரி, அது ஒன்றும் செய்யாது. அதுக்கு மேல தண்ணி போய் கொண்டிருக்கும். நாங்களும் பள்ளத்துல நிற்கிறோம். கண்ணு கட்டிய தூரம் மாதிரி தண்ணி போய் கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்க தூரத்துல இங்காலயம் நிறைய பேர் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த வான் கதவு திறக்கப்பட்டது நிறைய பேருக்கு நன்மை, எங்களுக்கும் தான். வீடியோ எடுக்கிறோம்.
எங்களுக்கும் வீடியோ எடுத்து போறவங்களுக்கும்
ஆஹ் உங்களோட கதை திரு விளங்கியலையாம், திருப்ப சொல்லிடாம். சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
இல்ல, உங்களுக்கும் எங்களுக்கும் பண்றோம்.
ஆ உங்களுக்கும் எங்களுக்கும் நன்மை.
அவ்வளவு அழகான காட்சி எல்லாம் படுத்துறது நீங்களாம் தானே கஷ்டப்பட்டு அதை பார்க்கறதுக்கெல்லாம் எனக்குமே புதிய இருக்கு.
ஓ போறா வீட்டை இருந்து போன் பெறுது, மாமா எடுக்கிறார்.
ஆ ஆன்சர் பண்ணு.
ஹலோ, நான் இங்க மேனிப்பாயில நிற்கிறேன். ஓ நான் சில நேரம் பேர லேட் ஆகும். நானும் லவனும் தானே வந்து நாங்கள் கொஞ்சம் பேர லேட் ஆகும் போல இருக்கு. சில நேரம் நீங்கள் எல்லாம் போய் ஏற்ற வேண்டி வரும் டூவினாவையா? இல்லை வெண்ணி பக்கம் போயில, நான் இங்க மேனிப்பாயில நிற்கிறேன். ஓ நான் குளத்துக்கு இறங்கியில, குளத்துக்கு போயில. ஓ சரியா.
உங்களுக்கு என்ன வழியா வச்சிருக்காங்க. பெரிய மீன் பிடிச்சி வச்சிருக்கீங்க.
ஆ
பெரிய மீன் பிடிச்சிருக்காங்க. பன்னெண்டு கிலோ கிட்ட இருக்குமா?
ஆ
பெரிய பன்னெண்டு கிலோ கிட்ட இருக்கும்.
பன்னெண்டு கிலோ. ஆ
அந்த அண்ணன் சொல்ற சரி, ஆள் கிட்ட அங்க போனா அங்க இழுத்துட்டு போயிடுவாங்க. நடுவுக்கு எங்கேயாவது சைடு போட்டோம்னா.
பாருங்க, அப்படியே லைனா நின்று மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். நிறைய வலைகள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. நிறைய மீன் பிடிக்கிற ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். நிறைய பேர் மீன் வேண்டவும் வந்திருக்கணும். அதோட அந்த ஆஹ் இரணைமடு குளத்தினுடைய அந்த வான் பாயிர அழகை ரசிப்பதற்காகவும் நிறைய பேர் வருகை தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா இந்த முறை இந்த வான்கதவு திறந்தாயோட நிறைய பேர் மீன் பிடிக்க வந்திருக்கணும். நிறைய மீனும் சிக்குது. வளமையா நிறைய பேர் அந்த வேலையை எறி எறிவினோம். ஆனா அதிகமான மீன் கிடைக்காது. ஆனால் இந்த முறை எல்லாருடைய விலையிலும் ஒவ்வொரு தரம் விலை எறியும் போதும் குறைஞ்சது ஒரு மீனாவது சிக்குது. உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விடயம் தான். என்ன, யாருமே ஏமாற்றத்தோட போகாமல் ஆஹ் ஏதோ ஒரு மீனை பிடிக்கிறதுக்கான முயற்சி ஏதோ ஒன்றிருக்கணும். மீனும் கிடைச்சிருக்கு. அந்த குளத்தினுடைய பாலம் அதுதான். மேல் பாலத்திலிருந்து தான் நாங்கள் அதை பார்ப்போம். அதாவது கதவு திறந்தையோட நீர் பாஞ்சு போறதை மேல நின்று தான் பார்க்கிறோம் நாங்கள். இப்போ அந்த குளத்தினுடைய அந்த கீழ் மட்டத்தில் நின்று நிறைய பேர் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். நாங்களும் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் குறைஞ்ச ஒரு நூறு பேருக்கு கிட்டவாவது மீன் பிடிக்கிறதுக்காக இன்றைக்கு வந்திருக்கணும். கிளைமேட்டு நல்லா இருக்குது. இங்கால அப்படியே தண்ணி சும்மா அருவி மாதிரி கொட்டுது. ஆஹ் சுத்தி வர நாங்கள் நிற்கிற நடுப்பகுதியில நிற்கிறோம். இப்ப நீர் திறந்து விடப்பட்ட நடுப்பகுதியில நிற்கிறோம். ஆஹ் இங்கால பாருங்க, சுத்தி வர மீன் பிடிச்சு கொண்டே இருக்கிற மக்கள். இதெல்லாம் நான் ஏற்கனவே முன்ன முதல் சொன்னது மாதிரி விவசாய நிலங்களை நோக்கி தான் தண்ணி பாயுது. சில நேரம் அந்த தாழ் நிலங்கள் இருக்கிற வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி போயிருக்கலாம்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, சைட்டால வா. ஏ இப்படி இங்கே இங்கால வா, இங்கால இங்கால வா பை, இங்கால வாங்க. ஆ ரைட், இந்த எடுக்கலாம் தானே?
வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
ரைட் ரைட், சரி சரி.
என்ன எடுக்காம
ஆள் கயக்கிறேன், ஆள் இருக்கு.
என்ன பேர் யூடியூப் சேனல்?
முதல்ல சொல்லி போட்டு.
அவற்றை நாங்கள் ஒப்புரேட்டர் மாத்திரம்.
இவர் ரெண்டு பேரையும் வடிவாடுங்க.
ஆ ரைட் ரைட்.
யார் எங்களையோ? வணக்கம்.
வணக்கம் அண்ணா. என்ன இப்போ வே விலை என்ன புதுசாக வாங்கினீங்களா?
இல்லைண்ணா, இந்த வேலை கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு வருஷம் இந்த வேலை வச்சு வீசிக்கொண்டு.
ஆ
காரணம் என்னென்னு கேட்டால் இதுதான் எங்களோட தொழில்.
ஆ சொல்லிங்களா
என்னென்னு இப்போ நாங்கள் முள்ளத்திலேருந்து இரண்டாம் வீச மீன் வீச வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு முப்பதுல மீனுக்கிட்ட
அண்ணா? வெயிட் பைய
போட்டி அடிக்கிற அண்ணா மெக்க கொண்டு வாங்க, ஆள்ட கொடுங்க.
பைய மைக்கில் என்ன செய்யும்? சாரி அண்ணா, மைக்கி போட்டுதான் அப்போ ஒன்றும் செய்யல நானும் அதை.
மெக்க போ ரெண்டும் போட்டு
அப்போ உங்களோட இது வந்து கருத்தை வந்து உங்களால் பயந்து கீழாமல் போச்சு.
அது விளங்க அப்படி எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஆ ஓகே, அப்போ எடுக்கட்டும்.
அதுல விடங்க தானே.
சரியா?
எப்படி எப்படி வாங்க, எப்படி வாங்க, பொசிஷனுக்கு வாங்க.
ஆ சரி அண்ணா, ஓகே.
ரெண்டாலும் அங்க குரங்கு கவுள விழுந்திருந்தா சரி.
இல்லை இல்லை
நல்ல காலம் நீங்கள் மேக்கப்பா
இல்லை போ இல்லை இல்லை நீங்கள் என்ன பிரச்சனை இல்லை.
இங்க நீங்க நீங்க ரெண்டு பேரும் உமானே அப்புறம் ரெண்டு பேரும் இஞ்சால கொஞ்சமா உமானே ரெண்டு பேரும் கொஞ்சம் இஞ்சால வாங்க, வீடியோ எடுக்க போயிடும்.
ஃபோன் ஃபைவ் ஃபைவ் ஆ ஃபைவ் ஆ
இல்லை அப்படி நிற்கட்டும்.
உமானே மூத்த அவர்கிட்ட மூத்த சூம் பண்ணி எடுத்து காட்டிடுவோம்.
ரைட், அப்படியே ஆங்கில வாங்க.
அது பரவாயில்ல அண்ணா, எடுங்க அண்ணா, ஒன்றும் யோசிக்க தேவையில்லை.
உண்மை பேர் எடுங்க. இவற்ற கருத்து தான் கொஞ்சம்.
ம்
ஆள் கடும் பீச்சு முப்பத்தஞ்சு வருஷம் பீச்சுறாரு கடத்தொழில்.
ஆனால் இது இப்போ இந்த கதவு திறந்த அப்புறம் தான் இந்த சொல் செய்கிறீங்க முதல்.
அவர் அவரை கேளுங்க, இவரை கேளுங்க, இவர் இவர் தான் மெயினா.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க
இவரை இவரை கதைச்சிட்டு மிச்சாக்களை கதைக்க
ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணனோட பேர்
என்ற பேர் வந்து ராஜேந்திரன் ராஜேந்திரகுமார் சோட்டா பூச்சின்னு சொல்லுவாங்க.
பூச்சின்னு சொல்லுவாங்களே என்ன?
என்ற இடம் வந்து செல்வோரம் முல்லைத்தீவு. இப்போ இருக்கிற தற்காலிக முள்ளிவாய்க்கால் இருக்கிறேன். இப்போ வந்து இரணமாடுவில் மீன் வீசுறதுக்கு வந்து நிற்கிறோம். இந்த இரணமாடு வந்து எங்களை என்ன காரணம்னு கேட்டால் இப்போ கூடிய வாகம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது பேருக்கிட்ட இந்த இதில் வந்து இப்போ எங்கட வெளிப்பயனால் வந்து இதில் மீன் வீசி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
அப்போ காரணம் என்னென்னு சொன்னால் சூழ்நிலை வந்து இப்போ வந்து கடல் அடி, எங்கட வந்து கடல் அடி, அதோட வட்டுவால் பாலம் பாயுது. இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த மீனை பிடிச்சி இந்த வார மக்களுக்கு எங்களால் இயன்ற அளவுக்கு வெளியில் விற்கிற விலையை விட எங்களோட மக்களுக்கு நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோம்.
இப்போ கிலோ கணக்கு தான் அப்படி என்ன?
இப்போ கிலோ கணக்கான கொடுக்குறீல அதில் நாங்கள் ஆனால் கொடுக்குற மீன் வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ மீன் தான் கொடுக்குறோம்.
ஆ
ஆனால் அந்த நல்லா விலை குறைச்சி தான் கொடுக்குறோம். இந்த இப்போ சந்தையில் இப்போ எண்ணூறுரூவா விற்கணும்னு சொன்னால் நாங்கள் இங்கே நானூறு தான் கொடுக்குறோம்.
ஆ ஆ
இப்போ நானூறுரூவா கொடுக்குறோம்னு சொல்லிக்கல வந்து இந்த இந்த விலை வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட இந்த இந்த விலை இப்போ இந்த விலை ஒரு வருஷத்துக்கிட்ட இந்த வலை நாங்கள் எடுத்து வீசி வீசுகிறோம்.
ஆ
ஆனால் எங்களோட தொழில் இதுதான் எங்களோட வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம்
என்னென்னு கேட்டால் இப்போ இதான் எங்களோட வாழ்க்கைன்னு இப்போ நாங்கள் இந்த பாருங்க, எங்கள் குளத்தில் தண்ணி பாயுதோ அந்த இடத்துல நாங்கள் வந்து தொழிச்ச காரணம் என்று கேட்டால் ஓ
இந்த மழையோ தண்ணியோ என்ன பார்க்காம என்னத்துக்காண்டி என்ன எங்களோட குடும்பம் குட்டிகள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்டாக்காண்டி, அம்மா அப்பாக்கள் நல்லா இருக்கணும்டாக்காண்டி தான் நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம்.
இப்போ மாரி காலத்தில் வந்து கடலடி தானே.
மற்றபடி எங்களை
ஓ
இப்போ கடலடி என்று சொன்னால்
முள்ளிவாய்க்கால் எல்லாம் வெள்ளம் வெள்ளம் கடலடி. அப்போ நாங்கள் தொல்லு போயிடாது
கடலடின்றது என்ன?
பெருங்கடல்.
பெருங்கடல்.
மழை காரணமா எல்லாம்
ஓ மழை காரணமாக பெருங்கடல்
ஓ போட்டில் போகவே இல்லாது.
பெருங்கடல்.
பெருங்கடல் வந்து போட்டில் போவே ஆகுது. அப்போ அதால் வந்து நாங்கள் கஷ்டத்தின் நிலைமை தான் இங்கே வந்து வீசி கொண்டு நிற்கிறோம்.
ஆ
ஆனால் உண்மையிலே இந்த இரனோட மக்கள் வந்து நல்ல ஒத்துழைப்பு தராங்க எங்களுக்கு.
உண்மைக்கும் நல்ல ஒத்துழைப்பு தரணும்.
என்னென்னு கேட்டால்
இந்த அண்ணாக்கள்ல இருந்து இந்த தலைவர்ல இருந்து முழு பேரும் நல்ல ஒத்துழைப்பு தரணும். அதாவது வந்து நாங்கள் வெளி மாவட்டத்துல இருந்து வந்தாலும் அதுபோல் நாங்களோட எங்களோட கஷ்டத்தை பார்த்து எங்களை வீச விட்டது.
இடத்துல போனாலும் இடம்பெயர்ந்து போனாலும் இடம்பெயர்ந்து போகிற இடத்துல வந்து எங்களுக்கு எங்களோட மக்களால் நல்ல செல்வாக்கு கிடைக்கிது. அதே மாதிரி அவைகளுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கொண்டு இதோட எங்களோட கதையை முடிச்சுக்கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி.
நன்றி அண்ணா.
ஓகே.
இங்கே மீன் விற்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே பிடிக்கப்பட்ட மீன்களை இங்கே வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கேன்.
அண்ணா இருநூற்றம்பது ரூபாய்க்கு போதும் மீன். இருநூறு நூறு.
<laughs>